வீட்டை விட்டு சென்ற vikram viyaanaa கூப்பிட்டு சென்றாரா என்ன ஏது அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம். அதனால பார்க்குற அத்தனை பேரும் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த கண்டென்ட்டுக்கான கமெண்ட்டு ஒரு மினிமம் ஒரு 30 கமெண்ட்டை தட்டி விடுங்க. ஏன்னா ஒரு முக்கியமான video, money box video, who will take money or who will go out this week அப்படிங்கிறத பல விஷயங்களை பேச போகிறோம். அண்ட் ப்ரொமோக்களை பற்றி பேச போகிறோம், வியானாவை பற்றி கொஞ்சம் பேச போகிறோம். ஏன்னா அவங்க சில விஷயங்களை சொன்னாங்க, அது எல்லாம் வாஸ்தவமாக இருந்தாலும் அது ஒரு மாதிரி தேவையில்லாத ஆணையாக இருக்கே, ஒரு வேளை ஓட்டுக்கிட்டு ஏற்றுறாங்களா விக்ரமுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது என்ன ஏதுன்னு பேசிடுவோமா? ஸோ வியானோட என்ட்ரி ஃபர்ஸ்ட் இருக்குது. viyaanaa வந்து பேசுகிறாங்க. ஸோ viyaanaa பேசும்போது இந்த மாதிரி vikram உனக்கு வக்ரா விக்ரம்னு வச்சதுல தப்பே இல்லைடா, நீ அப்படிதான்டா, உன்னை வந்துட்டு ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணோம்னா சி கிரிட்டிசைஸ் இல்லை சி கூட நீ எடுத்துக்க மாட்டடா, நீ ஒரு எச்சடா புறம்போக்கு நாயே, அது மட்டும் தான் யூஸ் பண்ணலை, பாக்கி எல்லாமே யூஸ் பண்ணி பொல்ல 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 பொல்லன்னு viyaanaa பொழந்துட்டாங்க. பட் இது ஏன் வீட்டுக்குள்ள பண்ணலை அப்படின்னு எனக்கு தெரியலை. மீன் வீட்டுக்குள்ள ஏற்கனவே இருக்கும்போது சொல்கிறேன், அப்பெல்லாம் பேசாத viyaanaa, இப்போ நல்லா ஷோவை பார்த்துட்டு வந்துட்டு இப்போ ஒரு வேலை பார்க்குறாங்க. இதெல்லாம் ஏன் பின்னாடி என்ன இருக்குன்னா, பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுத்ததுலையும் கம்முதிக்கு ரெட் கார்டு கொடுத்ததுலையும் ஒரு மிகப்பெரிய பங்கு விக்ரமுக்கு இருக்கு. அதனால அந்த காண்டெல்லாம் பயங்கரமா இவன் மேல இறக்குறாங்க. பேசின வார்த்தையெல்லாம் கரெக்டு தான், பட் இப்போ இதை ஏன் பண்றாங்க, ஒரு மாதிரி அட்டென்ஷன். vikram அது எல்லாத்தையும் உட்காந்து பொறுமையா கேட்டு இன்னொரு ப்ரொமோல நான் வந்துட்டு இந்த வீட்டை விட்டு போறேன், நான் மனசார வந்து மன்னிப்பு கேட்குறேன், நான் இப்படிதான் தப்பா இது பண்றேன்னு சொல்லி ஒருத்தனை உடச்சி அழுவ வச்சுட்டு ஒரு சென்டிமெண்ட்டா ஒரு ப்ரொமோவை போடுறானுங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து வயல் வசிக்கிறாங்க. biggboss இன்று இரவு 9:30 மணிக்கு உங்கள் விஜய் டிவியில் காண தவறாதீர்கள். இணைந்து வழங்குவோர் ஆச்சி மசாலா, viyaanaa பூச்சி பவுடர் அப்படின்னு சொல்லி விளம்பரம் போகுது. இதெல்லாம் எதுக்காக சொல்றாங்கன்னா அதுக்காக சொல்றாங்க. நீங்க எல்லாம் வந்துட்டு இந்த வாரம் ஐயோ பாவம் vikram, பாவம் vikram, vikram பாவம் அப்படின்னு சொல்லி ஓட்ட குத்துவீங்கன்னு சொல்லி ஒரு ஸ்கெட்சை ஒண்ணு போடுறானுங்க மக்களை. இதுதான் மக்களை நடக்குது. ஆனா ஒரு விஷயம் மக்களை, இந்த பணப்பட்டியை எடுக்க போறது ஒரு 3 பேருக்குள்ள காம்படிஷன் இருக்கு. 6 காம்படிஷன் பார்த்தீங்கன்னா, ஒன்று vikram, இன்னொன்று Sandra, இன்னொரு ஆள் நான் சொல்ல மாட்டேன், அது சஸ்பென்ஸ், அது நீங்க யாருங்கிறதான் கமெண்ட்ல சொல்ல. அது என்ன ப்ரோ நீ கமெண்ட் எனக்கே தெரியாது. ஏன்னா விஜய் டிவியோட பிளான் அப்படிதான், டாப் 2ல இருக்கிற ஒருத்தால முடிக்கிறது தான் பிளான். அநேகமா எனக்கு அது வந்துட்டு திவ்யாவை தான் தோணுது. திவ்யா பான்ஸ் ஏன் மேல கோவப்படக்கூடாது, நானே திவ்யாவுக்கு சப்போர்ட் தான் பண்றேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அவங்களோட ஸ்கெட்சு இப்போ நடந்துட்டு இருக்க பல விஷயங்கள் பார்க்கும்போது அரோரா டக்குன்னு டிடிஎஃப் அடிச்சு ஃபினாலேக்குள்ள நுழையும் போது இங்கே தான் சில ட்விஸ்ட்டு வந்து நான் எதிர்பார்க்குறேன். இதுக்கப்புறம் நார்மலாக போனால் விட மாட்டானுங்கல்ல, அங்கே கொஞ்சம் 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 மைலேஜ் ஏற்றணும், கொஞ்சம் ஃபீலை ஏற்றி எரிய விடணும். இப்போ தான் வந்துட்டு வீடு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த பீஸ்ஃபுல்லாக நம்ம எப்படி விடுவோம், ஒன்று ஒன்றா ஆளை இறக்கி உடச்சி விடுவோம் அப்படிங்கிறதான். அடுத்து diwakar வேற போக இருக்கான்.
வெறியாவது மக்களை. இதுக்கப்புறம் prajin வேற, prajin போய் யார்கிட்ட நமக்கு prajin சொல்லிட்டாப்ல, நான் போயிட்டு Sabari கிட்ட மன்னிப்பு கேட்க போறேன், vikram கிட்ட மன்னிப்பு கேட்க போறேன், Gana Vinoth கிட்ட மன்னிப்பு கேட்க போறேன், they are true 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 fellows அப்படின்னு சொல்லி வெளில சொல்லியிருக்கிறாப்ல. ஸோ அதனால prajin பெரிய சம்பவம் பண்ற அளவுக்கு வீட்டுக்குள்ள ஒன்றும் இல்லை. பட் பிரஜனுக்கும் திவாகருக்கும் ஒன்று வரும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா பிரஜனோட லேட்டஸ்ட் இன்டர்வியூல பார்க்கும்போது நான் உள்ள போறப்ப அவன் வந்தான், அவனுக்கு அவ்வளோதான் நான் செய்ய போறேன் diwakar சொல்லி இன்டர்வியூல ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாவே கொடுத்துருக்கிறாரு. அது பார்க்காத நீங்களாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்ன தோணுது? உண்மையிலே prajin போய் சம்பவம் பண்ணுவாரா மாட்டாரா, இல்லை வந்துட்டு அங்கே அப்படியே வந்து மறுபடியும் பேப்பர் ரவுடியாக உணர்கிறார் அப்படின்னு இருப்பாரா அப்படின்னு தெரியல. எனக்கு என்னன்னா prajin உள்ள போனோன்னா நம்மளோட ஆஸ்கார் நாயகி நடுப்பு அரக்கி ஒன்று பார்த்தானே ரெண்டு வேற உள்ள புகுந்துருக்கு இப்ப. அதனால நம்ம நடுப்பு அரக்கி Sandra வந்துட்டு prajin இல்லாத போயிடுக்கு அப்படிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடாம அப்புறம் பேனிக் அட்டாக் வந்துட்டு அப்படிலாம் பண்ணாம தயவுசெய்து நார்மலா இருங்க. நாங்க வேணாலும் ஒரு ஓட்டு போடுறோம், தயவுசெய்து நார்மலா இருங்க Sandra. Please don't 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 show your Oscar acting, we don't have energy. அது எங்களால் பார்க்க முடியல, எங்களை விட்டுருங்க, கை குப்பி உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் அந்த ரெட் கார்டு இஷ்யூ இருக்குல்ல, அது பயங்கரமா பேச போறானுங்க. அதை வச்சு ஒரு பெரிய பெரிய ஃபைட்டுகள் வந்து இருக்குது. 100% ஷோர் அது வந்துட்டு இருக்கு. நான் இன்னொன்று சொல்றேன், இந்த வாரம் யாரெல்லாம் ஃபைனலிஸ்ட் ஆகணும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கள யார் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் ஆவாங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க யூடியூப் ஆடியன்ஸ் ரொம்ப நியூட்ரலா நேச்சுரலா இருப்பீங்க, அதனால நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்றேன். இன்னொரு பக்கம் பீடை பார்வதி இன்னும் திருந்தலை, அது இன்ஸ்டாகிராம்லாம் ட்ரெயின் விட்ட மாதிரி குச்சு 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 குச்சுன்னு இருக்கு, அது ஒண்ணு. அப்புறம் இன்னொரு ஆள், ஒரு ஆள் கருப்பு ஆடு வந்துட்டு பயங்கரமா முட்டு கொடுக்குது. எக்ஸ் பிபி கண்டஸ்டன்ட் Vijay டிவியில் உள்ள சில ஆர்டிஸ்ட்லாம் பார்வதிக்கு சப்போர்ட் பண்றாங்கிற பேர்ல மற்றவங்களை டீக்ரேட் பண்றது, அதாவது சேதுபதியை விஜய் டிவியை மற்ற கோ கண்டஸ்டன்ட் அசிங்கப்படுத்தி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அது ஏன் இதுக்கு பேர் வந்துட்டு என்னமோ ஷேடோ பியார்னு சொல்லி கூட பிரச்சனை சொல்லியிருந்தாரு. இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பணம் பல்கா வந்து கொடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நல்லா ஓப்பனாகவே தெரியுது. ஸோ இதை பற்றின உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ரெட் கார்டு கொடுத்தது Vijay tv, Sethupathi சார் வந்துட்டு இனிஷியேட் கூட பண்ணது கிடையாது, பார்த்ததுல தெரிஞ்சு போச்சு இதில் தவறு இருக்குன்னா கொடுத்துட்டாரு. இதுக்கு மேலே என்ன சொல்றது? ஸோ உங்க கருத்து நாங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்றேன். Bye, see you again.